வணக்கம் நேயர்களே, இன்றைய Check Up நிகழ்ச்சியில் நுரையீரல் நோய்கள், காசநோய், புகையிலை பிடிப்பதை கைவிடுவது எப்படி போன்ற பல்வேறு நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து தான் பேச இருக்கோம். அந்த வகையில இன்றைய நம்முடைய Check Up நிகழ்ச்சிக்கு மரியம் பல்மோ கேரின் நுரையீரல் சிறப்பு சிகிச்சை நிபுணரான டாக்டர் ஹர்ஷத் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை வரவேற்கலாம். வணக்கம் டாக்டர். நேயர்களே, நீங்களும் திரையில தெரிகிற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர், நிகழ்ச்சிக்கு போவோம். முதல் கேள்வியே வந்து ஆஸ்துமா பத்தினதுதான். இப்போ நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது, பிரதானமா ஞாபகத்துக்கு வர்றது வந்து ஆஸ்துமா தான். ஆஸ்துமா நிலைய ரொம்ப மோசமாக்குற விஷயங்கள்லாம் என்னென்ன?
ஆஸ்மாங்கிறது பொதுவாக அலர்ஜி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள டஸ்ட்டு, வெளியில் உள்ள டஸ்ட்டு, அதாவது வாகனங்கள், ஆட்டோமொபைலோடைய டஸ்ட்டு, இதெல்லாமே தான் காரணம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆஸ்மாவில் வந்து ஃபஸ்ட்டு காரணத்தை கண்டுபிடிக்கணும். நம்ம காரணத்தை கண்டுபிடிக்காமல் நம்ம வைத்தியத்தை பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் ஒன்ஸ் நம்ம என்ன காரணம்னு கண்டுபிடிச்சோன்னா, அதாவது முக்கியமாக இந்த டஸ்ட்டோ இல்லாட்டி குழந்தைங்களில் ஒரு ஃபுட் அலர்ஜியோ, இதை நம்ம சரியான நேரத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அது ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ஈஸி. ஸோ பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம ஆஸ்மாவை பொறுத்தவரையில் இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் மருந்து மாத்திரையை விட இன்ஹேலர் சொல்லுவோம், அதுதான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும், ஜெனரல் பப்ளிக் பொறுத்த வரைக்கும் இந்த இன்ஹேலரில் எப்போதுமே ஒரு தயக்கம் இருக்குது, ஆப்ரிஹென்ஷன். டாக்டர் இதை யூஸ் பண்ணால் நமக்கு வந்து பழக்கமாயிடுமோ, இதை வந்து எப்போ நிறுத்த முடியுமா அப்படின்றது நிறைய கேள்விகள், குழப்பங்கள் இருக்குது இன்ஹேலரை பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து எப்போதுமே எங்ககிட்ட ஆலோசனை எடுத்து முறையாக செஞ்சால் இதை பற்றி பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரிவென்ஷன், ஃபஸ்ட்டு வந்து டஸ்ட்டை அவாய்ட் பண்ணுறது, இல்லாட்டி அலர்ஜன்ஸ் அவாய்ட் பண்ணுறது. அடுத்த கட்டம் வந்து மருத்துவ ஆலோசனை எடுத்து எந்த இன்ஹேலர் நம்ம சொல்கிறோமோ அது எத்தனை எத்தனை நாளைக்கு எடுக்கணும், எவ்வளோ யூஸ்வலாக வந்து அட்லீஸ்ட் ஒரு இந்த பனிக்காலமோ இல்லாட்டி எப்போ பிரச்சனை வருதோ ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ நம்ம தொடர்ந்து எடுக்க வேண்டிய நிலைமை வரும். ஸோ அது முடிஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக டோஸை குறைக்கிறது நல்லது. நீங்கள் முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணால் அது ஒன்றும் பயப்பட வேண்டிய விஷயம் ஒன்றுமே கிடையாது.
இப்போ மூச்சு பயிற்சி, நீச்சல், இந்த மான இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் ஆஸ்துமா மற்றும் நெஞ்சக நோய்களை வந்து குறைக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியுமா?
டெஃபினட்டாக மூச்சு பயிற்சி வந்து பல வியாதிகள், ஆஸ்மாக்கு மட்டும் இல்லை, இந்த சிஓபிடி, அப்புறம் நம்ம ஆப்ரேஷன் முடித்து வெளியே வர பேஷண்ட்டுங்க எல்லாருக்குமே வந்து மூச்சு பயிற்சி ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. வெறும் மருந்து மட்டும் நமக்கு உபயோகப்படுத்துறது பிரயோஜனமே கிடையாது. டெஃபினட்டாக வந்து ஃபிசியோதெரபிஸ்ட், அதாவது நம்ம ஃபிசியோதெரபிஸ்டோடைய ரோல் ரொம்ப முக்கியம். அப்புறம் இப்போ வந்து ஆஃப்லேட் இந்த யோகா, இந்த ஆசனாஸ் எல்லாமே வந்து மிக முக்கியமான ஒரு ரோலாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பொறுத்தவரையில் ஸ்விம்மிங் வந்து உண்மையிலே ரொம்ப நல்ல எக்ஸசைஸ் ஆஸ்மாக்கு. இதே வந்து ஒரு பனிக்காலத்தில் ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டை நம்ம வந்து வெளியே போயிட்டு நம்ம ஜாகிங் பண்ணவோ இல்லை வாக்கிங் பண்ணவோ சொன்னால் டெஃபினட்டாக அந்த ட்ரை ஏரால் இன்னும் அதிகமாக தான் ஆகும் போது அவங்களுடைய ஆஸ்மாவுடைய சிம்டம்ஸ். ஸோ அதனால் ஸ்விம்மிங் வந்து டெஃபினட்டாக அட்வைஸ் பண்ணலாம். பட் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, நம்ம பொதுவாக இந்த பப்ளிக் ஸ்விம்மிங் பூல்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த குளோரின் வந்து கலக்குவாங்க. ஏன்னா அந்த தண்ணியை சுத்தப்படுத்துறதுக்கு ஒரே வழி வந்து குளோரின் தான். அந்த குளோரினுடைய லெவல் வந்து அதிகமாக இருந்தால் அதுவே வந்து தன்னுடைய ஆஸ்மாவை அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பப்ளிக் ஸ்விம்மிங் பூல்ஸ் போகும்போது மற்ற இப்போ மற்றவங்களுக்கு உள்ள வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், அதாவது அந்த சளி மற்றவங்களுக்கு ஏதாவது இருந்தால் அது வந்து பரவி வர வாய்ப்புகள் இருக்குது. நல்ல தண்ணியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தொடர்ந்து பேசலாம் டாக்டர். ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது Check Up நிகழ்ச்சி. யார் எங்கிருந்து பேசுறது? வணக்கம். தொடர்ந்து பேசலாம் டாக்டர். இப்போ உலக அளவுல நோய்கள்னால ஏற்படுற இறப்புகள்ல வந்து TB பத்தாவதுல பத்தாவது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. TB அவ்வளோ ஒரு வலிமையான ஒரு நோயா?
TB வந்து முறையாக வைத்தியம் பார்க்கலன்னா அது வந்து ஒரு வலிமையான ஒரு நோயின்னு சொல்லலாம். பட் இப்போ வந்து நம்ம அவ்வளோ அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இருக்குது மருந்துகளில். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெப்டோமைசிங்கிற ஊசியை நம்ம கண்டுபிடிச்சாங்க. இப்போ உள்ள ப்ரோக்ராம் பிரகாரம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஊசியை தவிர்க்க பார்க்குறோம். ஏன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேஷண்ட்டுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுத்து எந்த அளவுக்கு ஈஸியாக வைத்தியம் பண்ண முடியுமோ அதை தான் நம்ம வந்து இப்போ அரசாங்கம் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் கொண்டு வராங்க. TB பற்றி நம்ம வந்து பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. ஒன்லி திங் என்னென்னா ஒரு அவேர்னஸ் தேவை நமக்கு. அந்த நோயை வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சிக்க வேணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா TB வந்து ஒரு காற்றுல பரவுற ஒரு பாக்டீரியா. ஃபஸ்ட்டு வந்து காஃப் ஹைஜீன். நம்ம பாதிக்கப்பட்டவங்க வந்து முறையாக ஒரு கர்ச்சீஃபோ ஏதோ வச்சு வாயில வச்சு இரும்புறது நல்லது. ஓப்பனாக இருமுனா எல்லாருக்குமே பரவும். இன்னொரு விஷயம் வந்து இப்போ நம்ம நிறைய கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரையில். இந்த டாட்ஸ்ன்னு சொல்கிறோம் இந்த ப்ரோக்ராம். அதாவது வந்து நம்ம நம்ம ஒன்ஸ் ஒரு பேஷண்ட்டை நம்ம டயக்னோஸ் பண்ணிட்டோம்னா அவங்க முறையாக மாத்திரை எடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு கவனமாக வார வாரம் போய் அவங்கள போய் பார்க்கறது. அது போக இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் மாத்திரையை கொடுத்துருந்தோம் TB க்கு. இப்போ வந்து எல்லாமே மாறிடுச்சு. ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட்டில் இப்போ வந்து நம்ம டெய்லி மாத்திரை கொடுக்குற அளவுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி ட்ரக் ரெசிஸ்டன்ட் TB கூட நல்லாவே வந்து நம்மளால் இப்போது ப்ரோக்ராமில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ட்ரக் ரெசிஸ்டன்ட் TB அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு இரண்டு மாத்திரைகள், ஐசோனியாசிட், ரிஃபாம்பிசின் ரெண்டு மாத்திரைகள் சொல்லுவோம். இது வந்து முறையாக மருந்து யூஸ் பண்ணாதவங்களுக்கு வந்து ட்ரக் ரெசிஸ்டன்ஸ் வருது. ஸோ இந்த ட்ரக் ரெசிஸ்டன்ஸ் TB அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து அவங்களுக்கு வைத்தியம் வந்து குறைஞ்சது ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போகுது. ஸோ இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸாக வந்து நிறைய புது மருந்துகள் வந்து இதோடைய ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒம்போதுலேருந்து ஒரு பதினோரு மாதத்துக்குள்ளே நம்ம ட்ரீட்மெண்ட்டை முடிக்கிற மாதிரி நம்ம நிறைய அட்வான்சஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பழைய ப்ரோக்ராமில் கேட்டகரி ஒன், கேட்டகரி டூன்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கேட்டகரி ஒன்னுங்கிறது நம்ம புது TB பேஷண்ட்ஸ், கேட்டகரி டூங்கிறது மருந்து விட்டவங்க. இதே வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி ஒன் எடுத்து ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக முடி முடிக்க முடியாதவங்க, ஃபெயிலியர் ஆனவங்க, அவங்களாம் கேட்டகரி டூன்னு சொல்லுவோம். இப்போ உள்ள ப்ரோக்ராம் பிரகாரம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் எடுத்தாச்சு. இந்த கேட்டகரி டூங்கிற விஷயமே கிடையாது. ஜீன் எக்ஸ்பர்ட்னு ஒரு டெஸ்ட்டை பண்ணுறோம். மருந்து வேலை செய்யுது அப்படின்னா மறுபடியும் அந்த கேட்டகரி ஒன், அதாவது கேட்டகரி டூவில் ஊசி இப்போ ஒரு ரெண்டு மாதம் கொடுப்போம், ஸ்ட்ரெப்டோமைசின் ஊசி. அதெல்லாம் இப்போ தேவையில்லை. பேஷண்ட்டை கஷ்டப்படுத்தாமல் அவங்க எடுத்த மருந்தே மறுபடியும் எடுத்து முடிக்க வைக்கிறோம். அதே சமயம் அவங்களுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே ஃப்ரீயாகவும் பார்த்துட்றாங்க. ஸோ இப்போ நம்ம அரசாங்க சப்போர்ட் வந்து நிறைய இருக்குது. அது மக்களுக்கு கரெக்டாக போய் நம்ம ரீச் ஆகணும். இன்னொரு விஷயம் என்னென்னா நியூட்ரிஷன் சப்போர்ட். அதாவது நம்ம எளிய ஏழை மக்களுக்கெல்லாம் வந்து இப்போது கவர்மெண்ட் வந்து ஒரு ஐநூறுரூவா அக்கௌண்ட்லேயே கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டராக இருக்குது நம்ம TB கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்கு.
தொடர்ந்து பேசலாம் டாக்டர். காலர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். வணக்கம், இது Check Up நிகழ்ச்சி. யார் எங்க இருந்து பேசுறது?
ஹலோ
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
உங்களுக்கு என்ன பிர ம்
ஆ ஒரு பன்னெண்டு வருஷமாக டெக்ஸ்டைலில் தான் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
ஸோ வந்துட்டு இடையில அடிக்கடி எப்போயாவது ஒரு வீசிங் வந்துட்டு இப்போ இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா அடிக்கடியுமே வந்துட்டுருக்கு. இப்போ டாக்டர்கிட்ட போனால் எல்மோண்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட், அதாவது சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து எங்கள் எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் பாட்டிக்கு இருந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அவங்க சொன்னாங்க, அதனால அவங்க அதோட இதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கொஞ்ச நாளாக அடிக்கடி எனக்கு ப்ராப்ளம் வந்துட்டு இருக்குங்க. அதுக்கு நான் இதை க்யூர் பண்ணுறதுக்கான வழி என்னன்னு எனக்கு தெரியல. நானும் வீசிங் வந்தால் அந்த எல்மோண்டாஸ் போட்டுட்டு ரம்பிக்க முடியலன்னா அப்படியே போனோம்னா இன்ஜெக்ஷன் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டு அப்படி தான் இது பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஒர்க் பண்ணுறதெல்லாம் டெக்ஸ்டைலில் மில்லில் சூப்பர்வைசராக இருக்கேங்க.
ம்
அது தீர்வுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல மேடம். அதான் டாக்டர்கிட்ட வந்து கொஸ்டின் ரொம்ப சந்தோஷங்க. இந்த இதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு ஆறுதலாக இருந்தது. சரி கால் பண்ணி கேட்கலான்னு தான் கூப்பிட்டேங்க.
கண்டிப்பா உங்க கேள்விக்கான விடையை நீங்க உங்க தொலைக்காட்சியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் அதுக்கான விடையை சொல்லுவாரு. இன்னொரு நேயர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், இது Check Up நிகழ்ச்சி. யார் எங்க இருந்து பேசுறது? வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க?
ஆ ஆ மேடம், முருகன் மேடம் என் பேர்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்?
மேடம் எனக்கு TB இருந்துச்சு.
ம்
இப்போ வந்து ரெண்டாவது டாக்டரை செக் பண்ணி இந்த TB மாத்திரை சாப்பிட வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ம்
இப்போ நுரையீரலில் வந்து ரத்தம் அப்படியே வெளியே சளி மாதிரி ரத்தம் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம் ம்
இப்போ ரெண்டாவது டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓகே,
இப்போ ஆப்ரே ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிருமா மேடம்?
உங்களுடைய கேள்விக்கான பதில டாக்டர் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்வாரு. உங்க தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு நேயர் இருக்காங்க. வணக்கம், இது Check Up நிகழ்ச்சி, யார் இங்கிருந்து பேசுறது?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
ஆ தோரங்காடுலேருந்து முத்து, நாகூர்லேருந்து முத்து ஆசாரி பேசுகிறேன்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்?
பிரச்சனை என்னன்னா, இந்த தொழில் வந்து கார்பெண்டர் தொழில்.
ம்
ஆ ஏகப்பட்ட தூசியெல்லாம் பறக்கும். ஆ தூசி பறந்தால இரும்பெல்லாம் வந்து எடுத்து நெஞ்செல்லாம் நல்ல வலி இருக்குது.
ம் ம்
அதாங்க டாக்டர் கேட்குறேன்.
ஐயா, உங்களுடைய கேள்விக்கான பதில உங்களுடைய தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் அதுக்கான விடையை சொல்லுவாரு. டாக்டர், இப்போ முதல் நேயர் வந்து அவர் பன்னெண்டு வருஷமா டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில இருக்காரு, வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. அவருடைய அம்மாவுடைய அம்மாவுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருந்தது, அது தொடர்பான கேள்வி கேட்டிருந்தாரு. உங்களுடைய பதில்?
அதாவது என் பேஷண்ட்டை நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு ஆஸ்மான்னு ஒரு வர்றாங்கனாலே உங்கள் பாட்டாங்களாம் உங்களுக்கு சொத்து கொடுத்தாங்களோ ஆஸ்மான்ற ஒரு சொத்து கொடுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதாவது வந்து it runs in family, genetic. So அதை நம்ம ஒன்றும் தவிர்க்க முடியாது. இது வந்து பிபி சுகர் போல் ஒன்ஸ் நமக்கு ஆஸ்மான்னு சொல்லிட்டாங்கனாலே அதை பூர்ணமாக குணப்படுத்த முடியாது. உங்களெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், பல வருஷத்துக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் வந்து மீன் கொடுத்து வந்து வைத்தியம் பண்ணுறோம், ஃபிஷ்ஷுக்குள்ளே ஆ அது வந்து இப்போ கொடுத்தா பூர்ணமாக குணப்படுத்துகிறோம் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஃபிஷ்குள்ள ஒரு டேப்லெட் வச்சு அதை வாயில கொடுப்பாங்க. ம் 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 ம்
இது எல்லாமே வந்து ஒரு மூட நம்பிக்கையான ஒரு விஷயந்தான். ஆஸ்மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்லி கண்ட்ரோல் தான் பண்ண முடியுமே தவிர அதை பூர்ணமாக குணப்படுத்த முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம அதை வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலாம் வந்து ஆக்குபேஷனல் ஆஸ்மான்னு சொல்லுவோம். அதாவது வந்து அதுக்கு மு அவங்க வந்து அந்த அவர் இவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக அந்த டெக்ஸ்டைலில் போனால் தான் வருது அப்படிங்கிறாரு.
ம்.
இந்த பிரச்சனை வந்து ஏன் வருது அப்படின்னா, நம்மளுடைய அலர்ஜி செல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சென்சிடைஸ் ஆகுது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தாக்க தாக்க தான் வந்து அந்த அலர்ஜன் போய் தாக்க தாக்க தான் வந்து அவங்களுக்கு ஆஸ்மாவே வருது. அதுதான் வந்து நம்ம ஆக்குபேஷனல் ஆஸ்மான்றதை சொல்கிறோம். ஸோ இவங்களுக்கு வந்து யூஸ்வலாக எப்படி இருக்கும்னா, வீக் டேஸில் அவங்க வேலைக்கு போகிற சமயத்தில் வந்து சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். வீக்கெண்டில் வந்து அதாவது சனி ஞாயிறில் வந்து அந்த சிம்டமே இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு அவங்க நோட்டீஸ் பண்ணணும். அதாவது வந்து ஆக்குபேஷனல் ஆஸ்மா, அதாவது வந்து அவங்க வேலையை சம்மந்தப்பட்ட ஆஸ்மாவா இல்லாட்டி வந்து இயல்பாகவே அவங்களுக்கு ஆஸ்மா குடும்பத்திலேயே வந்திருக்கா, இது ரெண்டுமே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா, இது வந்து ஆக்குபேஷன் சம்மந்தப்பட்ட ஆஸ்மா அப்படின்னா வேறு வழி இல்லை, நமக்கு வேறு தொழில் தெரியும் அப்படின்னா நம்ம தொழிலை மாற்றி பார்க்கலாம். இல்லை இயல்பாகவே வர ஆஸ்மாவாக இருந்தால் அதுவும் கூட இந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்னும் கூடுதலாக வாய்ப்பு இருக்குது. ஸோ பெஸ்ட் வே வந்து மருத்துவ ஆலோசனை எடுத்து அதை முறையாக இன்னேலர்லாம் யூஸ் பண்ணி மருந்து வர மாத்திரைகளை யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது தான் நல்லது.